நமச்சிவாய. நான்முகன் முதலாய் வானவர் தொழுதெழ ஈரடியாலே மூவுலகளந்து அப்படின்னா பிரம்மன் போன்ற தேவர்கள் போற்றி வணங்கும் மாபாலி அஸ்வமேத யாகத்தை நடத்தி கேட்டதை எல்லாத்தையும் கொடுக்கும் தானத்தை செய்யறாங்க. திருமால் என்ன பண்றாருன்னா குள்ளமான வாமனனாக வந்து மூன்று அடி நிலத்தை கேட்கிறாரு. கேட்டு ரெண்டு அடியில மூணு உலகத்தையும் அளந்துடுறாரு. மூணாவது அடியை எங்க வைக்கிறேன்னு கேட்டு மாபாலியின் தலையிலே வைத்து பாதாள உலகங்கள்ல மாபாலிக்கும் ஓர் ஓர் உலகத்தை படைத்து தந்தருள்னாரு. நாற்றிசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமாலன்று அடிமுடி அறியும் ஆதரவதனில். நமச்சிவாய.